Bigg Boss season நைனில் எண்பத்தி எட்டாவது நாள் நிறைய சம்பவங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. மூணாவது ப்ரோமோ பார்த்துருப்பீங்க. ஒரு டாஸ்க் போட்டுட்டு சபரிமலையில போட்டு பிறந்துட்டு இருக்காங்க. அப்புறம் கமுதின்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கிறான். டாஸ்கில் தோத்தனால அழுதுட்டு இருக்கானா இல்லை வந்து வேறு ஏதாவது தப்பாக சொல்லிட்டாங்க அதுக்காக அழுதுட்டு இருக்கானா அப்படிங்கிற விஷயம் நமக்கு தெரியாது. ஸோ அது டாஸ்க் ஓட்டு அது அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நடந்த ஒரு ரொம்ப ரெண்டு சம்பவங்களில் ஒரு சம்பவம், இந்த சாண்ட்ராவும் விக்ரமும் வந்து காலையில் உட்காந்து பேசியிருந்தாங்க. இந்த கமுதின் சம்மந்தப்பட்ட பிரச்சனையெல்லாம் ஓடிட்டு இருந்த நேரத்தில் சாண்ட்ராவும் விக்ரமும் பேசிகிட்டு இருக்கும்போது விக்ரமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாத்துக்கிட்டையும் பேட்சப் முடிஞ்சிருச்சு. பட் ஆனால் திவ்யா கிட்ட மட்டும் அவனால் மே பேட்சப் பண்ண முடியல. ஏன்னா திவ்யாவோட ஸ்ட்ராட்டஜி விக்ரம் வந்து பேசுகின்ற வார்த்தைகளுக்கெல்லாம் வந்து ஆப்போசிட்டாக பேசுகிற ஸ்ட்ராட்டஜியில் வந்து திவ்யா இருக்காங்க. நம்ம ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வரோம், சொல்ல வந்து அதை முழுசாக கேட்க மாட்டேன்றாங்க. அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அதுதான் நியாயம்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி நல்லா இருக்கிறாங்க, நாளைக்கு திடீர்னு மாறிடுறாங்க. டாஸ்கில் ஒரு நாள் நல்லா பேசிட்டு இருக்காங்க, திடீர்னு மாறிடுறாங்க. இப்படி நிறைய விஷயங்கள் மாறி மாறி வந்துட்டு இருக்கும்போது நமக்கே வந்து பார்த்திங்கன்னா எதை நம்புறது, எது உண்மையான திவ்யா, எது பொய்யான திவ்யா அப்படிங்கிறது நமக்கு தெரியல அப்படிங்கிற மாதிரி விக்ரம் புலம்பிட்டு கிடக்குறேன். நீ நிறைய இடத்துலங்கள வன்மத்தை விதைச்சிருக்கிற, வக்கரத்தை விதைச்சிருக்க இனிஷியல் டைமில். ஸோ அது வந்து உனக்கு பல இடங்கள் மூலமாக ரிஃப்ளெக்ஷனில் வருது. ஸோ வயல்காடு என்ட்ரியாக உள்ளுக்குள்ளே வரும்போதே திவ்யா பல விஷயங்கள் விக்ரம் பற்றி பார்த்து வந்துருப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஆக்டிவிட்டியில் காட்டுறாங்க. மேக்ஸிமம் வந்து திவ்யாவுக்கு வந்து பயங்கர நாலேஜபிளான பர்சன் கிடையாது. Is not a she is not a very knowledgeable person. கேமில் பயங்கர நாலேஜ்லாம் கிடையாது. ஒரே விஷயம் என்னென்னா அந்த வீட்டை நல்லா பார்த்துக்கிறது, சாப்பாடு நல்லா ஆகிறது, அதே மாதிரி சில விஷயங்களை வந்து அட்வைஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறது. ஆனால் அந்த அட்வைஸை அடுத்தவங்களுக்கு சொல்கிறதுல மட்டும் திவ்யா கொஞ்சம் தெளிவாக இருப்பாங்களே தவிர தனக்கு அந்த அட்வைஸை ஃபாலோ பண்ணுறதுல திவ்யாவுக்கு தெளிவில்லை, தெளிவின்மையாக தான் இருக்கிறாங்க அப்படிங்கிற எந்த வித மாற்று கருத்துமே கிடையாது. அதை சுற்றி வளைச்சி சொன்னாலும் சரி, நேரடியாக சொன்னாலும் அதுதான் உண்மை. அதனால் விக்ரம் என்ன பண்ணுவான்னா எல்லாத்துட்டையும் வந்து தன்னை நார்மலாக அட்வைஸ் பண்ணுற மாதிரி சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு சில பாயிண்ட் அழுத்தம் திருத்தமாக தான் என்ன நினைக்கிறேன் அப்படிங்கிறத வந்து மண்டையில் இருக்கிறத அப்படியே கொட்டிடுவான். அது வந்து தான் இந்த இடத்துல கொட்டிட்டு நடந்துட்டு இருக்கிறது. சாண்ட்ராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கமுதின் மேலே ஒரு சண்டையும் பார்வதி கிட்ட ஒரு சண்டையும் ஓடிட்டு இருந்ததுனால வேறு வழி இல்லாமல் உட்காந்து விக்ரம் இன்னைக்கு பேசிகிட்டு இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரிஞ்சுது. ஸோ அவங்களும் வந்து கமுதின் இப்படி பேசிவிட்டான், அவன் வந்து இப்படி பண்ணிட்டான், இவங்க ரெண்டு பேரும் எப் எப்படி நம்பி பேசுறதுன்னு தெரில அப்படி இப்படின்னு அவங்களும் உருண்டுட்டு இருக்காங்க. விக்ரம் சொல்கிறதையும் மண்டே மண்டி ஆட்டி கேட்டுட்டு இருக்கிறாங்க. வேறு ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஸோ திவ்யா பேசலேன்னு விக்ரமும், பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமுதின் கூட சேர்ந்துக்கிட்டு தன்னை வந்து தப்பாக பேசிட்டாங்க அப்படின்னு சொல்லி வந்து சாண்ட்ராவும் ரெண்டு பேரும் உட்காந்து கான்வர்சேஷன் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ பேய்க்கும் பேய்க்கும் சண்டை அப்படிங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ஆனால் பார்வதி என்ன பண்ணான்னா கமுதின்ட்ட பேசியிருந்தால் கூட அவனை வந்து இப்போ கொஞ்சம் கண்ட்ரோலில் கொண்டு வர மாதிரி தெரியுது. இந்த வாரம் வந்து அந்த ரெட் கார்டு கொடுத்து அவனை வெளியே அனுப்பிடணும் அப்படிங்கிற மனநிலை மட்டும் எப்படியாவது வெளியே கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறத பார்வதியோட ஆக்டிவிட்டிஸாக தெரியுது. கமுதின் வெளியே போகல பார்வதிக்கு விருப்பம் இல்லை. அதே மாதிரி பார்வதியோட சண்டை போட்டு வெளியே போகிறதுக்கு கமுதினுக்கும் விருப்பம் இல்லை. ரெண்டு பேர்த்துக்கிட்டும் பயங்கரமான ஒரு சிங்க் இருக்குது. எவ்வளவு தூரம் வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கோ, கோபங்கள் இருக்கோ, அதை தாண்டி ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் ஒரு சிங்க் இருக்குது. அது டாக்ஸிக்கல் சிங்க். அதை வந்து நம்ம ஒன்றுமே மாற்ற முடியாது. அவங்களுக்குள்ள ஒரு க ஒரு புரிதல் இருக்குது. அது வந்து வெளியே வந்தாலும் ஒரு நட்பாக தொடர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ ஏன்னா பார்வதி கூட யாருமே ஃப்ரெண்டாக இருக்க முடியாது. அவங்க அம்மாவே நிறைய இடத்துல சொல்லியிருக்காங்க. ஸோ இவன் ஃப்ரெண்டாக இருந்திருக்கான் அப்படிங்கிறதே பெரிய சாதனை தான். ஆனால் இவனுக்கு தகுந்த ஆள் தான் வந்து பார்வதி, பார்வதிக்கு தகுந்த ஆள் தான் வந்து பார்த்திங்கன்னா Kamruddin அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. ஸோ இவங்க எல்- இவங்க ரெண்டு பேர் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்குள்ளே சாண்ட்ரா மாட்டிக்கிட்டு திவ்யா நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கெஸ்ட் அப்பியரன்ஸ் பண்ணிட்டு விக்ரமோட மன உளைச்சலுக்கு ஆளாக்கிட்டு இருக்காங்க. ஸோ விக்ரமுக்கு இந்த வாரம் வீக்கெண்டு போயிட்டு வந்து பேசும்போது விஜய் சேதுபதி சில பாயிண்ட்ஸ் எடுத்து வைக்கணும். இல்லை சார், நான் நிறைய பேச முயற்சி பண்ணேன், அவங்க பேச தயாராக இல்லை, நான் இன்றைக்கி வந்து ரொம்ப டெம்பர் லூஸ் ஆகிட்டேன், ரொம்ப பயங்கரமாக டென்ஷன் ஆகிட்டேன். ஸோ நான் டென்ஷன் ஆகிட்டேன்னு சொல்லிட்டு போய் மன்னிப்பு கேட்டால் அதை கேட்குற மனநிலையில் இல்லை. அதுக்கப்புறம் கேமுக்குள்ளே கொஞ்சம் பாசிட்டிவாக வந்தாங்க, அதுக்கப்புறம் மறுபடியும் ரிவர்ஸுக்கே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி விக்ரம் ஏதாவது கொஞ்சம் புலம்பணும் அப்படிங்கிறதுனால இப்போயே வந்து கேமராவில் என்னென்ன பேசி வைக்க முடியுமோ எல்லாத்தையும் பேசி வச்சுட்டான். இது விஜய் சேதுபதி என்ன கேட்க போகிறான்னு தெரியல. நம்ம விஜய் சேதுபதி எப்படி கேள்வி கேட்பாருன்னு நமக்கு தெரியாதா? கேட்டு முடிக்கட்டும், அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்து தான் மற்ற விஷயங்கள் பேசணும். பட் ஆனால் திவ்யா நல்லா குழப்பி விட்ருக்கா விக்ரம் அப்படிங்கிற மாற்று கருத்து கிடையாது. அதே மாதிரி சாண்ட்ரா அண்ட் கம் சாண்ட்ராவை கம்முதீன் அண்ட் பார்வதி ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு குழப்பம் குழப்பி விட்ருக்காங்க இன்றைக்கி. அந்த குழப்பம் எந்த லெவலுக்கு போகுது அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கமெண்ட் எழுதி வைங்க. நான் மறுபடியும் அடுத்த வீடியோ சந்திப்போம்.